ஹாய், வணக்கம். கேமரா ரொம்ப ஆடுது, அதனால் நின்று பேசுவோம். இன்றைக்கி வந்து ஒரு பாகிஸ்தான் ரெஸ்டாரண்ட்டில் ஒரு சாப்பாடு சாப்பிட வரேன். நான் வந்து வெஜிடேரியன் தான். பாக் பாகிஸ்தானுக்கும் வெஜிடேரியன் சாப்பாட்டுக்கும் என்ன பெரிய ஒரு இது கிடையாது. ஆனால் அவங்க டால் நல்லா சாப்பிடுவாங்க. சரி, நம்ம அதில் ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரிதானே, போகலாம், பார்ப்போம் எப்படி இருக்கு. ரோடு, இந்த ரோட்டு கரையில் ஒரு பெட்ரோல் பம்பு, அந்த பெட்ரோல் பம்பு கரையில் ஒரு ஹோட்டல் இருக்குது, தெரியுதா? அதுதான் ஹோட்டல். பேர் எனக்கு தெரியாது. காரணம் என்ன, அது வந்து உருதுலேயோ அரபிலேயோ எழுதியிருக்கு. என்னவா இருக்கும், கராச்சி அல்லைன்னா அங்கே என்ன இஸ்லாமாபாத்து அப்படின்னு அவங்க ஊர் பேர் ஏதாவது ஒன்று போட்டிருப்பாங்க. லாகூர், லாகூர் தர்கா ஏதாவது ஒன்று போட்டிருப்பாங்க. ஓகே, அது நமக்கு தேவையில்லை, உள்ளே போவோம். அவ்வளோதான், கிட்ட நெருங்கியாச்சு. ஒரு பாகிஸ்தான் ஹோட்டல் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். முதல்ல சாப்பிடக்கு ஏதாவது இருக்கான்னு கேட்போம். இதான் உள்ள உள்ள என்ட்ரன்ஸு. கனகா பூச்சா ஓகே. அப்புறம் வந்து இருப்போம், எல்லாம் உனக்கு கிடைக்குன்னு இருக்காரு. ஒரு தருவார். ஷேர்லாம் எப்படி இருக்குங்க பாருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா படுத்து கிடந்துக்கிட்டு அப்படியே மெதுவாக அப்படியே படுத்து கிடந்து சாப்பிட்ற பழக்கங்கள் அவங்களுக்கு உண்டு. ஆளை நான் காட்ட விரும்பலை, ஆனால் செய்கையை நம்ம காட்ட தப்பு இல்லை. அவங்க அப்படி ஜாலியாக அவங்க பழக்கம் அது. பழைய காலத்தில் நம்ம நவாப்புக்கள் மாதிரி. எப்படி இருக்குது ஹோட்டல், நல்லா இருக்கா? ஆனால் கூட்டம் இல்லை. காரணம் இது ஒரு அன்டைமு. சரியா, பார்ப்போம். நான் வந்து இப்போ வந்து ஆர்டர் பண்ண போகிறேன். வரட்டு. दाल फ्राई चाहिए और ये भाई குபூஸ் ஆர்டர் வாங்கிட்டு போயிருக்காரு. படார்னு கொண்டு வச்சுட்டு போயிட்டாருங்க. இதுதான் டால் ஃப்ரைன்னு சொல்கிறது, பருப்பு. சப்பாத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சூடு இல்லை, பழசாக தான் இருக்குது. ஏன்னா டைம் வந்து அன் டைமு. ஒரு ஜான் ரவுண்ட்லேயே இருக்குது. என்ன சாலட்டும் கொண்டு வச்சுருக்காரு. என்ன சாலட் ஒன்று வச்சுருக்காரு. இது சட்னி கொண்டு வச்சுருக்காரு. இப்போ நான் எதிர்பார்க்க தண்ணி கொண்டு வருவார்னு நினைக்கிறேன். இது வந்து சாலட்டு, சட்னி இவ்வளோ இருக்குது. கட்டாயமாக எனக்கு குடிக்க தண்ணியும் தேவை. தண்ணி இல்லாமல் சாப்பிட முடியாது. எல்லாத்துக்கும் மேலே நல்லா ரப்பர் மாதிரி ரப்பர் மாதிரி வருதா? தம்பி கொஞ்சம் தண்ணி கொண்டு வந்துட்டு வந்துட்டார். தண்ணி வந்துட்டு இனி எதையும் பற்றி கவலைப்பட வேண்டாம், சாப்பாட்டில் இறங்கிட வேண்டியதான். நல்லா ரப்பர் மாதிரி இழுக்கா. ம் பார்த்துக்கிட்டே இருங்களேன். இது இப்போ வந்து எடுத்தாச்சா? ம் நல்ல டேஸ்ட்டுங்க, உண்மையிலேயுமே நல்ல டேஸ்ட்டு. அப்படி நல்லா ருசியாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. ஒரு பாகிஸ்தானி ஹோட்டலில் ரெஸ்டாரண்ட் பே கே பேர் கேட்டேன், என்னதான் ஒன்று சொன்னாங்களே. ஏன்னா ஆ இப்போ அந்த பையன்கிட்ட திரும்பியும் கேட்டேன், நான் திரும்ப பேர் மறந்து போச்சு. இஸ்லாமாபாத் நான் சொன்னேன்ல முதல்ல, இஸ்லாமாபாத்து, கராச்சி, அல்லது லாகூர், இந்த மாதிரி ஏதாவது அவங்க ஊர் பேர் தான் வச்சுருப்பாங்க. நம்ம வைக்க இல்லையா? திருநெல்வேலி ரெஸ்டாரண்ட்டு, நெல்லை சலூனு, பாம்பே என்னது சோப்பட்டி இப்பட்டின்லாம் என்னெல்லாமும் பேர் வைப்பாங்களா? அது மாதிரி. எனிவே நம்ம வந்து இன்னொரு சந்திப்போம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ரொம்ப அருமையாக இருக்குது. இதனோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தேன்னாக்கி ஆறு ரியால் வரும். இந்த ரொட்டி பொதுவாக ஃப்ரீ தான், இதுக்கு மட்டும்தான் பைசா, மற்றபடி இதெல்லாம் பீஸு. ஆனால் இதுக்கு பைசா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நன்றி, டாட்டா, பாய் பாய். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.